தவெக தலைவர் விஜயின் அரசியல் பிரவேசம் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் ஆனால் அது திமுக கூட்டணியை பாதிக்காது என்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திரையுலகில் ஜொலிக்கும் முன்னணி நட்சத்திரமான விஜய்க்கு பெரும்பான்மையான ரசிகர்கள் இருப்பதாகவும் ஆனால் தேர்தல் களத்தில் விஜய் கூறுவது நடக்காது என்றும் கூறினார்.
திருச்சி மாநகரிலே பிரம்மாண்டமான கூட்டம் நேற்று கூடியிருந்ததை தொலைக்காட்சி வாயிலாக நானும் கண்டேன். ஆனால் தேர்தல் களத்தில் மதிப்பிற்குரிய விஜய் அவர்கள் கூறுவது போல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் கூறுவது போல நிலைமை அமையாது.
திமுக வழங்கிய ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளில் முக்கால்வாசி கூட நிறைவேற்றப்படவில்லை என்று தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டிய நிலையில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி பற்றி விஜய் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அமைச்சர்கள் பதில் கொடுத்துள்ளனர்.
ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றிருக்கு? முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை யாரும் சொல்லி தேர்தல் அவர் சொல்லிலாம் இதை பண்ணல. இன்னைக்கு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் தாய்மார்கள், குடும்பத் தலைவிகள் மகிழ்ச்சியோடு பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார். தினந்தோறும் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட இலவச பயணங்கள் விடியல் பயணத்தின் மூலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க முழுக்கும் உயர்கல்விக்கு செல்பவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது சதவீதமாக இருக்கிற போது தமிழ்நாட்டில் மட்டும் ஐம்பத்தி மூன்று சதவீதமாக இருக்கிறது. திரு விஜய் போன்றவர்கள் இதையெல்லாம் மறக்கக்கூடாது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை விட தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ரெண்டு மடங்கு. விஜய் போன்றவர்கள் இதை வந்து படிச்சு தெரிஞ்சுக்கணும், மற்றவங்க கையில கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் பரப்புரையில அவர் குற்றச்சாட்டுகளை சொல்வது நல்லது.
இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மக்களுக்கு தெரியாமல் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து எதுவுமே செய்யலை, எந்த பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அறிவு சார்ந்த மக்கள் அதிகம் இருக்கின்ற நம்ம திருச்சி மாவட்டத்தில் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இந்த நிலையில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம், அரசியலுக்கு வந்துதான் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று விஜய் கூறியதை மிகப்பெரிய தியாகம் போல பெரிதுபடுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மகத்தான தலைவர்கள் பல்லாண்டு காலம் மக்கள் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தலைவர்கள் மட்டுமல்லாமல் அடிப்படை கட்சி உறுப்பினர்கள் கூட தங்களது சொத்துக்களை மக்களின் பயன்பாட்டிற்காக கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். எனவே மக்கள் நலனுக்காக தியாகம் செய்வது என்றால் என்ன என்பதை அறிய கம்யூனிஸ்ட் தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படியுங்கள் என்று விஜயை சண்முகம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தவெக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் கூடிய கூட்டத்தை பார்க்கக்கூடாது என்றும் அக்கட்சியின் கொள்கையை மட்டும் பார்க்க வேண்டும் என்றும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நயன்தாராவை களமிறக்கினால் இதைவிட இரண்டு மடங்கு கூட்டம் வரும் என்றும் கூறினார்.
நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்கறது கூடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு, சிவாஜி வர்றாருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது. இதே மாதிரி மணிக்கணக்காக நின்னதெல்லாம் இருக்குது. கடைசியாக அவர் வரலை, அப்படியே போயிட்டார் பரமக்குடியோடன்னு இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது. இப்போ சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள். ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தால் இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும். நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டால் இதை விட ரெண்டு மடங்கு கூட்டம் தான் வரும். நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா.
தவெக தலைவர் விஜய் தலைமையில் நிச்சயம் ஒரு கூட்டணி அமையும் என்று அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் தெரிவித்தார். அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி இருக்கும் என்று கூறினார்.
விஜய் தலைமையில் புதிய கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே சொன்னேன், அவர் தலைவர் ஒரு கூட்டணி உருவாக பல முறை சொல்லிட்டு இருக்காரு.
அந்த கூட்டணியில நீங்க இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அதை பத்திலாம் எனக்கு தெரியாது. அவர் தலைவர் ஒரு கூட்டணி, அது மாதிரி சீமான் ஒரு கூட்டணி, திமுக கூட்டணி ஒன்னு, என்டிஏ கூட்டணி, நாலு கூட்டணி இருக்கும்.
விஜய்க்கு வரும் கூட்டத்தை வைத்து எதையும் எடை போடக்கூடாது என்று கூறிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், வடிவேலுவை வைத்து தாங்கள் பிரச்சாரம் செய்த போதும் தேர்தலில் தோற்றுத்தான் போனோம் என்று கூறினார். கொரோனா காலத்தில் விஜய் ஏன் வெளியே வரவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார்.
நாங்கள் தான் வடிவேலை வச்சு ஒரு எலெக்ஷன் கூட்டு பார்த்தோம். வடிவேலை வந்தார் போன நான் தான் அப்போ தான் இருபத்தெட்டாயிரம் ஓட்டை தான் தோத்தேன். எம்ஜிஆருக்கு தான் மரத்தில் தொங்குனாங்க. ஆனால் வடிவேலு வந்தப்போ அவ்வளோ தொங்குன காட்சியை நான் அப்போ தான் பார்த்தேன். என் தொகுதியில் வந்து தொங்குனா மரத்து கிளையில இருந்தால் அவ்வளோ கணக்கான ஓட்டு, லட்சக்கணக்கான பேர் மரத்தை வௌவா மாதிரி தொங்கிட்டு இருந்தான். நம்ம ஜெயிச்சுட்டான்டான்னு பார்த்தா அப்போ தான் இருபத்தெட்டாயிரம் ஓட்டில் தோக்குறேன்.
எக்ஸ்பிரஸ் எயிட்டின் செய்திகளை பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் அருகே வையாவூர் பகுதியில் இருசக்கர வாகனங்களின் மீது லாரி மோதி இருவர் உயிரிழந்த சிசிடிவி காட்சி நெஞ்சை பதறச் செய்கிறது. சனிக்கிழமை இரவு ஹரீஷ், நிர்மல், சந்தோஷ், வெங்கடேஷ் ஆகியோர் இரண்டு இருசக்கர வாகனங்களில் வையாவூர் அருகே சென்று கொண்டிருந்தனர். அப்போது எதிரே வந்த லாரி மோதி நான்கு பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் ஹரீஷும் நிர்மலும் உயிரிழந்த நிலையில் பலத்த காயமடைந்த சந்தோஷும் வெங்கடேஷும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உதகை அருகே மாயார் சாலையில் ஒரே இடத்திலிருந்த இரண்டு புலிகளை சுற்றுலா பயணிகள் பிரமிப்புடன் பார்த்தனர். அதிகாலை நேரத்தில் மாயார் சாலையில் புலி ஒன்று அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. வாகனத்தை பார்த்தும் எவ்வித பதற்றமும் இல்லாமல் ஒரு புலி படுத்திருந்த நிலையில் மற்றொரு புலி அதே பகுதிக்கு நடந்து வந்தது.